அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ramalan மாதம் இருபத்தி ஏழாவது இரவிற்கு லைலத்துல் கதர் இரவு என்று பெயர். இந்த இரவில்தான் திருக்குரானை இறைவன் அருளத் தொடங்கினான். திருக்குரானில் உள்ள நூற்றி பதினான்கு சூறாக்களில் இவ்விரவை பற்றி ஒரு தனி சூறாவே உண்டு. இதோ, நிச்சயமாக நாம் இந்த குரானை கண்ணியமிக்க லைலத்துல் கதர் என்னும் ஒரு இரவில் முதலாவதாக இறக்கி வைத்தோம். நபியே, அந்த கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக்க மேலானதாகும். அதில் மலக்குமார்களும் அவர்களின் தலைவரான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தங்கள் இறைவனின் கட்டளையின் பெயரில் நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தியும் சமாதானத்துடன் அவ்விரவு விடியற்காலை உதயமாகும் வரையில் உண்டு என்று திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவராகிலும் லைலத்துல் கதர் இரவில் ஈமானுடனும் நன்மையை ஆதரவு வைத்தும் நின்று வணங்குவாராயின் அவரின் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். இந்த புனிதமிக்க லைலத்துல் கதர் இரவில் ஆற்ற வேண்டிய அமல்கள் ஆறு அமல்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் வந்து முதலாவதான அமல், ஒரு சலாமை கொண்டு இரண்டு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா ஒரு தடவையும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை நூறு தடவை மோதவும். தொழுது முடித்த பின் நூறு முறை சலவாத்து உதவும். இத்தொழுகைக்கு நிறைய நன்மைகள் உண்டு. இரண்டாவதான அமல், ஒரு சலாமை கொண்டு நான்கு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா ஒரு முறை, குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா இருபத்தி ஏழு முறை ஓதவும். இத்தொழுகைக்கு பாவ மன்னிப்பும் சுவர்க்க பாக்கியமும் உண்டு. மூன்றாவது அமல், ஒரு சலாமை கொண்டு நான்கு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா இரண்டு முறையும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஏழு முறையும் ஓத வேண்டும். இத்தொழுகையின் பரக்கத்தால் மௌத்துடைய வேதனைகள் எளிதாக்கப்படும். நான்காவது அமல், ஐம்பது சலாமை கொண்டு நூறு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா சூராவை மூன்று முறையும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை பத்து முறை ஓதவும். இத்தொழுகையை தொழுபவருக்கு சுவர்க்க மாளிகை கொடுக்கப்படுகிறது. ஐந்தாவது அமல் வந்து ஒரு சலாமை கொண்டு நான்கு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா இரண்டு முறையும் குல் ஹுவல்லாஹு சூரா ஐம்பது முறையும் ஓதவும்.
தொழுது தொழுது முடித்த பின் சஜிதாவில் நெற்றியை வைத்து சலவாத் ஓதி துவா கேட்டால் துவா ஒப்புக்கொள்ளப்படும். ஆறாவது அமல், ஒரு சலாமை கொண்டு இரண்டு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்திலும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா சூரா ஏழு முறையும் குல் ஹுவல்லாஹு அஹத் ஒரு முறையும் தொழுது முடித்த பின் இஸ்திக்ஃபாரும் சலவாத்தும் ஓதவும். தொழுகை தொழுபவருக்கும் அவரின் தாய் தந்தையருக்கும் பாவ மன்னிப்பு அருளப்படுகிறது. லைலத்துல் கதர் இரவில் சுப்ஹு உதயமாகும் சமயம் ஒரு சலாமை கொண்டு நான்கு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்தையும் அல்ஹம்து சூராவிற்கு பின் இன்னா அன்சல்னா சூராவை மூன்று முறையும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஐந்து முறையும் ஓதவும். தொழுது முடித்த பின் சஜிதாவில் நெற்றியை வைத்து நாற்பத்தி ஒரு முறை சுப்ஹானல்லாஹ் ஓதினால் அம்மனிதனின் அனைத்து தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நாம் இரவை வீணாக்காமல் அதிக அதிகமாக அமல்கள் செய்து நமக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் இம்மை மற்றும் மறுமை வாழ்க்கைக்கு தேவையான நற்பாக்கியங்களையும் அல்லாஹ்விடம் துவா கேட்போமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.